எத்தனையோ துவாக்கள் நாம் எத்தனையோ சூறாக்களுடைய மகிமைகளை நாம் வெறுமின்ன வியூவர்ஸ் அதிகமாக்கணும் எண்ணத்துல எண்ணத்தில் நம்ம எதையும் சொல்றது இல்லைங்க நாம் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மக்களுக்கு நாம் எடுத்து வைக்கும் பொழுது இதிலிருந்து யாராவது சிலதாவது அதை அதை எடுத்து வாழ்க்கையிலே பின்பற்றுவார்களே என்ற எண்ணமும் இதை நானும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் தான் இப்படியான விஷயங்களை உங்களிடத்தில் பகிர வைக்கிறது அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே அற்புதமான சொல்வதற்கு மிகவும் லேசான அதே நேரத்தில் கூடுதலான நன்மைகளை பட்டுத்தரக்கூடிய ஒரு திக்குர் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வார்த்தைகள் தான் அது சுருக்கமான வார்த்தைகள் தான் ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது உள்ளபடியே இத்தனை நாட்கள் இத்தனை வயதிலே நாம் இவ்வளவு தூரம் நாம் இதை இழந்து விட்டோமே என்ற எண்ணமும் கவலையும் நமக்கு ஏற்படுது என்ன திக்குர் அது அதனால் என்ன பலன் கிடைக்கும் போது அதுதான் இந்த காணொலியில் முழுமையாக சொல்ல போகிறேன் கடைசி வரை கேளுங்கள் பாருங்கள் நிச்சயமாக சிறந்த பலன் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கட்டும் இதை ஓதுகிற பாக்கியத்தை அல்லா உங்களுக்கும் எனக்கும் தந்தருளட்டும் அன்பு சகோதரர்களே நபிகள் நாயகம் சல்ல அலீஸ்வரன் சொன்னார்கள் எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒது செய்கிறீர்களோ எல்லாருமே ஒது செய்கிறோம் இல்லையா எப்போ ஒது செய்வோம் தொழுகைக்கு உது செய்வோம் குரான ஓதுறதுக்கு குரான தொடரத்துக்கு உதவு செய்வோம் இதை தாண்டி மக்காவுக்கு போனால் உம்ராவுக்கு போனால் ஹஜ்ஜிக்கு போனால் அங்கே தவாஃப் செய்யணும்னா உதவு செய்வோம் இன்னும் சிலர் இருக்கிறாங்க அல்லா அவர்கள்லாம் பாகியமான பாகியவான்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் உதவோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் அப்படி இருக்கக்கூடிய வழக்கமும் நம்மிலே சிலருக்கு இருக்கிறது உதவு முறிஞ்சிடுச்சுன்னா உடனே உதவு செஞ்சிருவாங்க உதவும் புதுப்பிச்சுக்குவாங்க சில நபர்கள் இருக்கிறார்கள் தூ தூங்குவதும் தூங்கும் பொழுது உதவு செய்வாங்க இதெல்லாம் பெரிய பாக்கியம் பெரிய நன்மைகள் உரியது அல்லாஹ் அதற்குரிய பலன்களை இக்கச்சக்கமாக வைத்திருக்கிறான் இனிமேல் இன்ஷா அல்லா வாய்ப்பு இருந்தால் அது சார்ந்த ஒரு காணொலியை தனியாக நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன் இப்போ சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா ஒது செஞ்சு முடித்த உடனே இந்த திக்கரை ஓதணும் என்ன திக்கிறது முதல்ல அந்த திக்கரை பார்த்துருவோம் அதற்கடுத்து அதில் ஓதக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை பார்ப்போம் எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒது செய்வீங்களோ ஒது முடிச்ச பின்னால் திக்கிற ஓதணும் என்ன திக்கிறது சுபஹேன கல்லாகுமே திக ரொம்ப ஈஸியானது தானே உங்களுக்கும் தெரிஞ்சது எனக்கும் தெரிஞ்சது சுபஹானு லா இலாஹ இல்ல அந்த அஸ்தகுருக்க ஓ அத்தூபி இலை மறுபடியும் சொல்லித்தரவா ரொம்ப ஈஸியான திக்கிரு இது தனியாக வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடணும்னு கூட தேவை கிடையாது எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்கிரு சுபஹான கல்லாகும் ஓபி ஹம்திக்க லா இலாஹ இல்ல அந்த அஸ்தகுருக்க வ அத்தூபி இலை ரொம்ப எளிமையான திக்கிரு இறைவா உன்னை நான் துதிக்கிறேன் உன்னுடைய புகழை கொண்டு நான் உன்னை துதிக்கிறேன் உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமே இல்லை உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் உன்னிடத்தில் நான் என்னுடைய பாவத்திற்கான மீச்சியை தௌபாவை நான் வேண்டுகிறேன் இதுதான் இதனுடைய பொருள் இந்த திக்கிற எப்போ ஓதணுமா எப்பொழுதெல்லாம் நீங்கள் உதவு செய்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் அந்த உதவுக்கு பின்னாடி இந்த திக்கிற ஓதணுமா ஓதுனா என்ன கிடைக்கும் இது எவ்வளோ பெரிய திக்கரு தெரியுமா எவ்வளோ வெயிட்டான திக்கிறது தெரியுமா இது ஒரு தடவை இந்த திக்கிற நீங்கள் சு சூற பின்னாடி ஓதிட்டீங்கன்னா ரசூல்லா சொன்னாங்க இந்த வார்த்தைகளுக்குரிய நன்மையை இந்த வார்த்தைகளுக்குரிய பலனை அல்லா ஒரு துண்டு பே காகிதத்திலே ஒரு பெரிய ஏற்றிலே அல்லா இதை எழுதி விடுகிறான் எழுதி அதை மூடி விடுகிறான் மூண்ணது மட்டும் இல்லை அதற்கு முத்திரை குத்தி விடுகிறான் முத்திரை ஏன் குத்துவாங்க அதை யாரும் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது அதை யாரும் திறக்கக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த வார்த்தையை ஒரு அடியான் ஒரு அல்லாஹுவினுடைய நல்லடியார் ஒரு மனிதர் ஓதிவிட்டால் அதை ஒரு ஏற்றில் எழுதி அதை மூடி அதற்கு முத்திரை குத்தி அல்லாஹ் அப்படியே வைத்து விடுவான் எந்த எதுவரை என்றால் மறுமை நாள் வரை அதை அல்லாஹ்விடத்தினை பாதுகாப்பு பாதுகாப்போடு இருக்கும் எதுக்கெல்லாம் பாதுகாக்கிறான் எந்த ஒரு கெடுதியும் எந்த ஒரு நிலையும் அந்த முத்திரையையும் ஓப்பன் செய்ய முடியாது அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை அடிக்க முடியாது அவ்வளவு மகத்தான நன்மைக்கு சொந்தக்காரர் அந்த மனிதர் என்பதை அந்த முத்திரையை ஓப்பன் பண்ணி நாளைக்கு மறுமையில் அதில் எவ்வளோ பெரிய நன்மை இருக்குன்றதை அல்ல ஆச்சரியத்தோடு தன் அடியார்களுக்கு சொல்லுவான் என்று அன்னலம்பெருமானா சல்லல்லா அழைச்சலம் சொன்னார்கள் எவ்வளோ பெரிய பாக்கியமானதுக்கு பார்த்தீங்களா நான் சொல்ற வார்த்தையை நீங்கள் பாதுகாத்து பாதுகாத்து வைப்பீங்களான்னு எனக்கு தெரியாது நீங்க சொல்ற வார்த்தையை நான் பாதுகாத்து ஞாபகத்தில் வச்சிருப்பான்னு எனக்கு தெரியாது ஏன் என் புள்ளை என்று சொன்ன செய்தி என் மனைவி என்று சொன்ன செய்தி என்னுடைய கணவன் என்ன இடத்துல சொன்ன செய்தி என்னுடைய என்ன இடத்திலே சொன்ன செய்தி என்னுடைய மாணவன் இடத்திலே சொன்ன செய்தி நான் பணி செய்யக்கூடிய இடத்துல அவர்களின் இடத்துல சொன்ன செய்தி என்னுடைய பணியாளர் இடத்துல நான் சொன்ன செய்தி எல்லாமே ஞாபகத்தில் இருக்குமா ஒரு கடத்துல மறந்துடுவோம் ஐயோ மறந்துருச்சுங்க நீங்கள் சொன்னதே மறந்துட்டேன் அப்படி சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே என்று யோசிக்கத்தான் பல நேரங்களிலே நாம் செய்கிறோம் ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் ஒதுவுக்கு பின்னால் இந்த களிமாவை சொல்லும் பொழுது அல்லா மறக்காமல் அதை ஒரு ஏற்றில் பதிவு செய்து முத்திரையிட்டு பாதுகாக்கிறான் என்றால் அந்த வார்த்தை எவ்வளவு கூடுதல் நன்மைகளை பெற்றதாக இருக்கும் எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரிய நன்மைக்கு சொந்தக்கார வார்த்தையாக அது இருக்கும் என்பதை இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் எதை நாம் பாதுகாத்து வைப்போம் பொதுவாக நாம் லாக்கரில் போட்டு எதை பாதுகாப்போம் விலை உயர்ந்த பொருட்களை இல்லையா தங்கத்தை லாக்கர் பண்ணி வச்சிருக்கோம் விலை உயர்ந்த ஜாமான்களை வைத்திருக்கிறோம் நம்முடைய படங்களை நாம் பாதுகாப்பான பெட்டகங்களிலே வைத்திருக்கிறோம் நம்முடைய ஆவணங்களை நம்ம நமக்கான உண்டான ஆவணங்கள் நம்மள்ட்ட ஓட்ரு ஐடி இருக்குது பேங்க் பாஸ்புக் இருக்குது நம்மள்ட்ட வந்து ஆதார் இருக்குது நம்மள்ட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது இதனுடைய ஒரிஜினல்களை எல்லாம் எடுத்து லாக்கரில் வச்சு பாதுகாப்பாக வச்சுருப்போம் இல்லையா மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு நினப்போம் அது மிஸ் ஆச்சுன்னா போச்சு வாழ்க்கையே போச்சு சர்டிபிகேட் தொலைஞ்சினா என்னாச்சு என்று கவலைப்படுவோம் இல்லையா அந்த மாதிரி விலை உயர்ந்த விலைமதிப்பற்ற பொருளை அதனுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பாதுகாப்பாக வைத்திருப்போம் அந்த அளவுக்கு நன்மைகளில் விலைமதிப்பற்றது இந்த திக்கரை ஓதுவதனால் கிடைக்கிறது என்பதனாலேதான் அதை எழுதி வைத்து முத்திரையிட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று அன்னலம்பெருமானார் சல்லல்லாவுடைய அவர்கள் சொல்கிறார்கள் எனவே அந்த விலைமதிப்பற்ற நன்மைகளில் என்னவே முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய அந்த திக்கரை நாம் இனிவரும் காலங்களில் எப்பொழுது உதவு செய்தாலும் இதை நாம் கண்டிப்பாக ஓதிவிட வேண்டும் கவனத்தில் கொள்ளுங்கள் நினைவில் வையுங்கள் எல்லா இடத்திலேயே துவா செய்யுங்கள் யார்லா ஓதுகிற தௌஃபிக்கை எனக்கு கொடு என்று கேளுங்கள் எத்தனையோ துவாக்கள் சொல்கிறோம் நாம் எத்தனையோ சூறாக்களுடைய மகிமைகளை சொல்கிறோம் நாம் வெறுமின்ன வீவர்சை அதிகமாக்கணுன்ற எண்ணத்தில் நம்ம எதையும் சொல்கிறது இல்லைங்க நாம் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மக்களுக்கு நாம் எடுத்து வைக்கும் பொழுது இதிலிருந்து யாராவது சிலதாவது அதை அதை எடுத்து வாழ்க்கையிலே பின்பற்றுவார்களே என்ற எண்ணமும் இதை நானும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் தான் இப்படியான விஷயங்களை உங்களிடத்தில் பகிர வைக்கிறது எனவே அல்லாவிடத்துல கேட்க வேண்டும் யா அல்லா இந்த மாதிரியான துவாக்களை ஓதுகிற தௌஃபிக்கை இந்த சூறாக்களின் பலன்களை செய்து தெரிந்து கொண்டோம் இது ஓதுகிற வாய்ப்பை எனக்கு கொடு என்று அல்லாஹ்விடத்திலே தொடர்ச்சியாக கேட்டால் இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக அமல் செய்கிற வாய்ப்பை அல்லா தருவான் அப்படிப்பட்ட பாக்கியமான மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் ஆக்கியல் முடிவானாக ஆமீன் அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹியோ வரக்காத்து